நம்ம மேலே ஒரு ரிட்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். எல்டிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. செகண்ட் ஓனருங்க. வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வண்டி பொ பொள்ளாச்சி ரோட்டில் இருக்க வண்டி, குடிமங்கலம் தாண்டி, சாரி காமநாயக்கன்பாளையம் தாண்டி பாருங்கள். ரேட் பார்த்திங்கன்னா நமக்கு வெரி ஃபைனில் ஒரு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். நம்ம மேலே ஒரு ரிட்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். எல்டிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. செகண்ட் ஓனருங்க. வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வண்டி பொ பொள்ளாச்சி ரோட்டில் இருக்க வண்டி, குடிமங்கலம் தாண்டி, சாரி காமநாயக்கன்பாளையம் தாண்டி பாருங்கள். ரேட் பார்த்திங்கன்னா நமக்கு வெரி ஃபைனில் ஒரு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன்.